ஏய் paul Heyman, நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் சொல்லுங்க ட்ரைபிள் சீஃப்? நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னா, இங்கே CM பங்கை சந்திக்க ரகசியமான ஒரு மீட்டிங் இருக்குது, அதுக்காக தான் வந்திருக்கிறோம். எங்கடா அவனை இன்னும் காணோம்? நான் போகிறேன், அவன் வர்ற மாதிரி தெரியல, அவனை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் வரேன்னு சொல்லி நான் இந்த இடத்துலேருந்து கிளம்புறேன். எந்திக்க போகிற நேரத்தில் CM punk வர்றாரு. சரி நான் உக்கார்றேன். நான் இங்கே எதுக்காக வந்தேன்னா, roman Reigns உனக்காக ஒன்று நான் வரல, நான் என்னோட பால் ஹியூமனுக்காக வந்திருக்கிறேன். அவர் கூப்பிட்டதுக்காக தான் வந்திருக்கிறேன். ஆனால் நான் இங்கே வந்தது உனக்கு இல்லை, பால் ஹியூமனுக்காக. அதுவும் ஒரு முறை உதவ செய்ய மட்டும்தான் வந்திருக்கிறேன். இந்த ஒரு முறை மட்டும்தான் உதவி செய்வேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நம்ம எல்லாரும் இப்போ சோலோ சிக்காவுக்கு எதிராக தான் நம்ம ஒன்று இணைஞ்சிருக்கிறோம். நம்ம ஜெயிக்கணும், சோலோ சிக்காவை வீழ்த்திட்டு நம்ம ஜெயிக்கணும். CM punk, நீ சொன்னது போல இந்த கூட்டணி ஒரு முறை தான், அதுக்கு மட்டும்தான் நான் ஒத்துக்கிறேன், வேற எதுக்குமே இல்லை. CM punk, இந்த உதவி நான் ட்ரைபிள் சீஃப்காக கேட்கல, எனக்காக கேட்டேன். நீ எனக்காக மட்டும் உதவுனா போதும் CM punk. இந்த கூட்டணிக்கு நான் உதவுவதனால, நான் வந்து உங்களுக்கு உதவுறதுனால எனக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கு பதில் வேண்டும். எனக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு, எனக்கு என்ன கிடைக்க போகுது? நான் இந்த கூட்டணியோட முடிவில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு என்ன வேணும்னு கேட்குறேன்னா, எனக்கு இந்த வைஸ்மேன், இந்த paul Heyman ஏன் கூட வந்துடணும், roman Reigns எனக்கு வேணும். அதுக்காக தான் நான் இந்த கூட்டணிக்காக நான் வந்திருக்கிறேன். நான் புதிய பிளட் லைனை தோக்கடிச்சதுக்கப்புறம் இந்த வைஸ்மேன் ஏன் கூட வந்துடணும், இதுதான் என்னோட டிமாண்ட். என்ன நடக்குது paul Heyman, அவன் இப்படி கேட்டு போகிறான்? இதுதான் நடந்தது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for.